ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். Bharathi Sridhar மேடம் தான் இன்னைக்கு சந்திக்க வந்திருக்கோம். தினம் தினம் நல்ல தகவல் நமக்காக ஆன்மீக பல விஷயங்களை நம்ம கிட்ட ஷேர் பண்ணிட்டு இருக்காங்க. மேடம் சந்திக்கிறதுல ரொம்பவே மகிழ்ச்சி. வணக்கம் மேம்.
வணக்கம்மா. வணக்கம். நீங்கள் எப்படி இருக்கீங்க ஸ்ரீவித்யா?
நல்லா இருக்கேன் மேம், நீங்க எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன்.
ஓ
aanmeega parikaram channel நேயர்கள் அனைவருக்கும் வணக்கங்கள். இந்த ஆடி மாதம் எல்லாருமே பிஸியாக இருப்பீங்க. ஒரு அம்மன் கோவிலோ இல்லை உங்கள் குலதெய்வ கோயிலோ இப்படி எல்லாரும் பிஸியாக இருக்கிற காலகட்டத்தில் நான் திரும்பவும் உங்கள் எல்லாருக்கும் சொல்கிறது, ஒரு ஆடி செவ்வாய்க்கிழமையோ அல்லது ஆடி ஞாயிற்றுக்கிழமையோ கண்டிப்பாக சப்தகன்னி வழிபாடு பண்ணுங்க.
கண்டிப்பா மேம். ஆடி மாதம் அப்படின்னாலே அம்மனுக்குரிய மாதம், பெண்கள் வந்து அதிகமா வழிபடக்கூடிய ஒரு அற்புதமான மாதம் அப்படின்னு சொல்லலாம். ஒரு பெண்ணா இருந்து ஒரு பெண்ணுக்கிட்ட இந்த கேள்வி கேட்கறதுல எனக்கு ரொம்பவே மகிழ்ச்சி மேம். என்ன கொஸ்டின் அப்படின்னா, ஆடி செவ்வாய்க்கிழமை வந்து பெண்கள் காலையிலிருந்து மாலை இரவு வரை என்ன மாதிரியான மங்களகரமான விஷயங்களை கடைபிடிக்கலாம்?
அதாவது இந்த செவ்வாய்க்கிழமை வெரி வெரி ஒரு பவர்ஃபுல் டே அப்படின்னு சொல்லலாம். ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, சந்திரன் வந்து குருவோடையும் இருக்கார், செவ்வாயோடையும் இருக்கார். அண்ட் அன்றைக்கி ரோகிணி நட்சத்திரமும் இருக்குது. ஸோ இதை வந்து குரு மங்கள யோகம், குரு சந்திர யோகம் அப்படின்னு சொல்கிறது, கஜகேஸ்வரி யோகம்னு இந்த மாதிரியான காம்பினேஷன் வந்து ரொம்ப ரேராக தான் வரும். அண்ட் இந்த குரு செவ்வாய் சந்திரன் சேர்ந்து நம்மளுடைய ஒரு செவ்வாய்க்கிழமையில் அது வருது அப்படிங்கும்பொழுது நல்லாவே நம்மளுடைய பிரார்த்தனைகள் வந்து நிறைவேறும் அப்படிங்கிறது. அதை விட பெண்களுக்கு ரொம்ப பிடித்தமான ஒரு விஷயம் அந்த டேயில் நீங்கள் என்ன பண்ணலாம். இப்போ நிறைய பேர் என்ன சொல்லுவாங்கன்னா, செவ்வாய்க்கிழமை நான் கோல்டு வாங்க மாட்டேன் அப்படின்னு சொல்லுவாங்க. பட் இந்த செவ்வாய்க்கிழமை குருவும் சந்திரனும் குருவும் செவ்வாயும் சேர்ந்து இருக்கிறதுனால, ரோகிணி நட்சத்திரத்தில் சந்திரன் சஞ்சாரம் பண்ணுறதுனால அன்றைய நாளில் நீங்கள் தங்கம் வாங்குங்க, அது சேரக்கூடியது. ஸோ அன்னைக்கு நீங்கள் பார்த்தீங்கன்னா நமக்கு ஐஸ்வர்யம் சேரக்கூடிய நாள் அப்படின்னு சொல்லலாம். ஐயோ என்ன மேடம் நீங்கள் வந்து திடீர்னு தங்கம் வாங்க சொன்னால் என்கிட்ட பணம் இல்லையே அப்படின்னு நீங்கள் நினைக்கலாம். இப்போ ஆக்சுவலாக தங்கம் விலை வேறு குறைஞ்சிருக்கு. அதனால் செவ்வாய்க்கிழமை நான் வாங்க மாட்டேன், எனக்கு சென்டிமெண்ட்டாக எங்கள் வீட்டில் வழக்கம் இல்லைங்கிறவங்க விட்டுருங்க. ஆனால் அன்றைக்கி நான் கண்டிப்பாக வாங்குவேன். ஏதாவது ஒன்று, ஒரு சும்மா ஒரு கிராமாவது நான் வாங்கி வைப்பேன்னு வச்சுக்கோங்களேன். ஏன்னா இந்த காம்பினேஷனில் குரு செவ்வாய் சந்திரனில் சந்திரன் ரோகிணியில் இருக்கிறச்சே தங்கம் வாங்கினால் அது ஐஸ்வர்யம். சரி, இப்போ என்னால் இது பண்ண முடியல. இப்போ ஸ்ரீவித்யா கேட்ட கேள்வி என்னென்னா, காலையிலேருந்து சாயந்தரம் வரைக்கும் பெண்கள் செய்யக்கூடிய விஷயங்கள் அப்படின்னு சொன்னாங்க.
நம்ம வந்து ஒரு டைம் டேபிள் போட்டுட்டு இதை பண்ணணும் அப்படிங்கிறது இல்லை. குரு சந்திரன் செவ்வாய் சேர்ந்து அன்றைய நாளில் இருக்கும் பொழுது நம்ம குலதெய்வத்தாயோடைய பிரார்த்தனை பண்ணுறது ரொம்ப விசேஷம் அன்னைக்கு. ஸோ உங்களுக்கு வந்து ரொம்ப கடனாக இருக்குது, ஸோ கடன்லேருந்து நான் வெளியில் வர்றதுக்கு அன்றைக்கி வந்து காத்தால செவ்வாய் ஹோரை 6 to 7 இல்லை சாயங்காலம் 8 to 9 இந்த டைமில் வந்து நீங்கள் வீட்டில் விளக்கேற்றி உங்கள் குலதெய்வம், உங்கள் இஷ்ட தெய்வம், இல்லை முருகன், இல்லைன்னா வந்து நரசிம்மர், யாருக்கு வேணாலும் நீங்கள் பூஜை பண்ணலாம், யாருக்கு வேணாலும் பிரார்த்தனை பண்ணலாம். ரெண்டாவது அன்றைய நாளில் சாயங்காலம் குபேர பூஜை பண்ணாலும் ரொம்ப விசேஷம். ஏன்னா கிரகங்கள் வந்து எப்போ வலுத்திருக்கோ, எப்போ பலமாக இருக்கோ, நம்ம ஒரு விஷயம் நம்ம கேட்குறச்சே அது ஆட்டோமேட்டிக்காக நமக்கு வந்து சேருங்கிறது ஒரு காலத்தின் கட்டாயம் அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா? ஸோ அது மாதிரி நமக்கு கடவுள் கண்டிப்பாக கொடுக்கும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை. குரு செவ்வாய் சந்திரன் வலுத்து இருக்கக்கூடிய நாள், அதாவது வலுத்திருக்கு அப்படின்னு சொன்னால் என்ன அர்த்தம் கேட்டேன்னா, இந்த காம்பினேஷன் வந்து ஒரு ஸ்ட்ராங் காம்பினேஷன். ஏன்னா சந்திரன் வந்து உச்சபலம் பெற்றிருக்கிறாரு. இப்போ ஜென்ரலி வந்து குரு செவ்வாய் சந்திரன் சேர்ந்துருக்கிறாங்க. இப்போ மிதுனத்தில் இருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன், அது அவ்வளோ பலம் கிடையாது. கடகத்தில் இருந்தாலும் பலம் கிடையாது. குரு உச்சனாக இருப்பார், பட் செவ்வாய் நீச்சனாக இருப்பார், சந்திரன் ஆட்சி சொந்த வீடு. ஆனால் சந்திரன் உச்சம் பெற்று அவரோட குரு இருந்து அவரோட செவ்வாய் இருக்கும் பொழுது தெய்வ அனுகிரகமும் தெய்வ அனுகூலமும் நமக்கு நல்லா கிடைக்கும். ஸோ நம்ம வந்து ஒரு பரிகாரம் பண்ணணும், எனக்கு ஜோசியர் சொல்லியிருக்காரு, இந்த கோவிலுக்கு போக சொன்னாங்க, நான் இதை பண்ணணும்னா அன்றைக்கி நீங்கள் போய் பண்ணுங்கள், அதுக்கு பலன் இருக்கும். ஒரு விரதம் இருந்து அன்றைக்கி சஷ்டி கவசம் படித்து எனக்கு குழந்தை பாக்கியம் வேணும் அப்படின்னு ஒரு கர்ப்பரக்ஷாம்பிகைக்கு பிரார்த்தனை பண்ணிட்டீங்கன்னா அன்றைக்கி உங்களுடைய பிரார்த்தனை நிறைவேறும். ஸோ இப்படி இந்த நாளில் இதெல்லாம் பண்ணுறச்சு நமக்கு வந்து ஒரு நல்ல பலம் கிடைக்கும் அப்படிங்கிறதான். இது ஜென்ரலி ஒரு குபேர பூஜை அப்படிங்கிறது ஏதாவது ஒரு நாளில் நான் வந்து ஏதாவது ஒரு பூஜை பண்ணால் எனக்கு ஒரு நல்லது வரும் அப்படிங்கிறத எல்லாருமே அதுக்காக நம்ம வெயிட் பண்ணுவோம் இல்லையா? ஒரு நல்ல நாள் ஒரு நல்ல நேரம் அப்படிங்கிறதுக்கு. ஸோ அந்த நல்ல நாள் நல்ல நேரங்கிறது இந்த வரக்கூடிய மூன்றாவது செவ்வாய்க்கிழமை அம்மன் வழிபாடாக இருக்கட்டும், இல்லைன்னா அது வந்து முருகன் வழிபாடாக இருக்கட்டும், இல்லைன்னா நரசிம்மர் வழிபாடாக இருக்கட்டும். ஸோ நீ பிரம்மாவையோ விஷ்ணுவையோ சிவனையோ யாரை வேணாலும் அன்றைக்கி வணங்கலாம்ங்கிறத அந்த நாளுக்கான பெருமை.
நீங்க ரொம்ப அருமையா சொன்னீங்க மேம். இந்த குரு சந்திரன் சேர்க்கை வலுத்திருக்கு அப்படின்னு சொல்றீங்க இல்லையா? இந்த நாள்ல, அதுவும் செவ்வாய்க்கிழமையில எந்த நேரத்துல மாலை வந்து அம்பாளுக்கு சாற்றினா சிறப்பு மேம்?
சாயங்காலம் சொல்கிறீங்களா, ஈவினிங் கேட்குறீங்க?
ஈவினிங், மாலை நேரத்துல.
ஸோ ஈவினிங் வந்து ஜென்ரலாக சூரிய அஸ்தமனம் ஆனதுக்கப்புறம் நம்ம நேரம் பார்க்க வேண்டிய அவசியம் கிடையாது. பட் செவ்வாய்க்கிழமை வந்து சாயங்காலம் 3லேருந்து 4:30 நம்ம ராகு காலம் இருக்கு இல்லையா, அப்போ வந்து அது வந்து சுக்கிரஹோரையும் சேர்ந்து வரும் அந்த டைமில். ஸோ அந்த 3 to 4:30 ராகு காலம் வந்து அன்றைய நாளில் ரொம்பவுமே சிறப்பு வாய்ந்தது. நீங்கள் அம்பாளுக்கு ஏதாவது parikaram பண்ணணும், இல்லை அம்பாளுக்கு எலுமிச்சம்பழ மாலையெல்லாம் சாத்தணும் அப்படின்னா அந்த டைமில் நீங்கள் தாராளமாக பூஜை பண்ணலாம்.
இந்த செவ்வாய் ஹோரை அப்படின்னு சொல்றீங்கல்ல மேம், செவ்வாய் ஹோரையில நம்ம கோவிலுக்கு போய் இந்த எண்ணெயில தீபம் போட்டா சிறப்பு அப்படின்னு பர்டிகுலரா அந்த டேல ஏதாவது இருக்கா அப்படின்னு எந்த ஆயில்?
எப்போவுமே செவ்வாய்க்கிழமையில நீங்கள் இலுப்ப எண்ணெயில் அம்மன் ஆலயங்களில் ஏற்றுறது விசேஷம். இன்றைக்குன்னு இல்லை, அது எப்போ நீங்கள் அம்மன் கோயிலுக்கு போகிறீங்களோ இலுப்ப எண்ணெயில் ஏற்றுறது விசேஷம். நம்ம பாவம் தீரும், நோய் இருக்காது, அதுக்காக இலுப்ப எண்ணெயில் ஏற்றலாம்,
இந்த இலுப்ப எண்ணெயை வந்து நம்ம வீட்டில் பயன்படுத்தலாமா மேம்?
தாராளமாக பயன்படுத்தலாம். இலுப்ப எண்ணெயில் நீங்கள் விளக்கேற்றினாலே அதுவும் ஒரு மகாலட்சுமி யோகம்தான். ஸோ இலுப்ப எண்ணெய், நல்லெண்ணெய், நெய் இதெல்லாம் சேர்ந்து நீங்கள் ஏற்றலாம்.
சிறப்பு மேம், ரொம்ப அருமையான தகவலா இருந்தது நீங்க கொடுத்தது. இந்த செவ்வாய்க்கிழமை பூஜை எப்படி பூஜை பண்ணணும், என்ன மாதிரியான கிரக சேர்க்கை இருக்கு அன்றைய தினத்துல, நம்ம எப்படி வழிபட்டால் சிறப்பு அப்படின்னு நீங்க சொன்னது வெகு சிறப்பு மேம். நன்றி.
நன்றிம்மா. அண்ட் நீங்கள் அன்றைக்கி டேயில் வந்து நான் சொன்ன மாதிரி தங்கம் வாங்க முடியலன்னா வெள்ளி வாங்குங்க. நமக்கு ஐஸ்வர்யம் சேர்க்கக்கூடிய பொருள்கள் அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா? ஸோ உப்பு வாங்கலாம், அன்றைக்கி வந்து தங்கம் வாங்கலாம், வெள்ளி வாங்கலாம், மஞ்சள் இருக்குது பாருங்கள், மஞ்சள் கிழங்கு, அது கூட வாங்கி வச்சுக்கலாம். ஸோ கல்யாணம் ஆகாதவங்க, இல்லை நான் கணவன் மனைவி பிரிஞ்சு இருக்கிறவங்க வந்து லக்ஷ்மி நாராயணரை பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. பிரார்த்தனை பண்ணிட்டு 7 மஞ்சள் கிழங்கு வாங்கி உங்கள் சுவாமி சன்னதியில் வைக்கலாம். இந்த மாதிரி அன்றைய நாளில் மங்களகரமான பொருட்கள் எது வாங்கினாலுமே விசேஷம். அன்றைக்கி ஒரு 9 சுமங்கலிகளுக்கு நீங்கள் தாம்பூலம் கொடுத்தாலும் ரொம்ப விசேஷம். மீண்டும் உங்களை ஒரு நல்ல பதிவில் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.